நம்மள ஒரு நாலு பேருக்கு மனசு கேட்காம கிளம்பி போய் தமிழ்நாடு பூசாக்கு ஆபீஸ் இருக்குல்ல, அந்த பூசாக்கு ஆபீஸ் வாசக்கதவை தட்டி அவங்களுக்கு ஐயா வணக்கம் அப்படின்னு ஒரு வணக்கத்தை போட்டு, நீங்கள் தமிழ்நாட்டில் கடை போட்டிருக்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா எங்கடா எப்படா எதை வச்சுடா நம்ம கலவரம் பண்ணுவோம்னு நீ எந்நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. ஏன்னா கலவரம் பண்ணாமல் ஒன்றால் இருக்க முடியாது. நீ கலவரம் பண்ணியன்னா எங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம், அதட்டி மிரட்டி எல்லாம் இல்லை, கெஞ்சி கேட்டுக்கிறோம், தமிழ்நாட்டிலேருந்து உன் கடையை கல கலைச்சிட்டு வேற ஊர் பக்கமாக போயிட்டு செட்டில் ஆகிடுன்னு சொன்னால் அவங்க கிளம்பி போவாங்கன்னு நினைக்கிறிய? முதல்ல நம்ம அப்படி சொல்ல மாட்டோம்னு வைங்கள. அதாவது கடையை போகிறது அவங்க உரிமை, கலவரம் பண்ணுறது அவங்க கடமை, அவங்கள கண்டுக்காம கிடக்கிறது தான் நம்மளோட திறமை. அதனால ஆனால் இருந்தாலும் ஒருவேளை இப்படி யாராச்சும் போயிட்டு அவங்க கிட்ட சொன்னால் அவங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அதாவது ஓட்ஸ் சாப்பிட்ற ஓட்ஸ் சத்து மாவு சாப்பிட்ற அவங்களுக்கே அவ்வளவு கோபம் வரும்னா உழைச்சு சாப்பிட்ற இவங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கணும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தள்ளு வண்டி கடை தானே, தள்ளு வண்டிக்கு முன்னாடி போயிட்டு லொல்லு லொல்லுன்னு குறைச்சோம் அப்படின்னா அவன் எல்லாத்தையும் இப்போ நமக்கு பயந்துக்கிட்டு கடையை மூடிட்டு கிளம்பிடுவான்னு நினச்சி ஒரு ஆள் போயிட்டு தொண்டை தண்ணி வத்த குறைச்சிருக்கு. நீ குறைச்சோட குடும்பத்தோட காலி பண்ணிட்டு உனக்கு பயந்து ஊரை விட்டு போகிறதுக்கு இதென்ன ஊப்பியா தமிழ்நாடு பு அப்படின்னு நான் சொல்லலை, தமிழ்நாடே அவருக்கு திருப்பி சொல்லியிருக்கு. குறைச்ச அந்த குறவலைய கொத்தோட தூக்கிட்டு போயிருக்காங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். இது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். கோயிலுக்கு பக்கத்தில் டாஸ்மார்க்கோ, கோயிலுக்கு பக்கத்தில் அந்த பீடி சிகரெட்டோ, கோயிலுக்கு பக்கத்தில் அந்த கறிக்கடைகளோ கூடாதுதான்ப்பா, கூடாதுதான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா கோயிலுக்கு வர்றவங்களுக்கு, சாமி கும்பிட வர்றவங்களுக்கு அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அதை பார்த்துட்டு போகிறப்ப போகிறப்ப அவள் வீட்டிலேருந்து சாப்பிட்டு வந்திருக்கலாம், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் அந்த வழியில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் அது பல பேருக்கு மனச்சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த மூணுக்கும் கண்டிப்பாக அந்த இடத்துல அனுமதி கொடுக்கக்கூடாது. கோயிலை சுற்றி வேற எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த உள்ள பிரச்சனைக்கு இந்த கோயம்புத்தூரில் ஒரு beef கடை, அங்கே என்ன மேட்ருனா முதல்ல அவன் வந்து மிரட்டிட்டான். அதாவது என்ன மிரட்டினாலும் இப்போ வந்து சாக்கு போக்கு சொல்கிறாங்க, இது வந்து ஊர் கட்டுப்பாடு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஆனால் முதல்ல வந்து மிரட்டினப்ப தெல்ல தெளிவாக அந்த அம்மா ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு.
அந்த ரெக்கார்டில் அழகாக அவர் வாக்குமூலம் கொடுக்குறாப்புல, எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, இங்கே beef வச்சிருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லியிருக்காப்புலே தவிர ஒரு வார்த்தை கூட தப்பி தவறி இந்த பச்சை கிளி அப்படின்ற வார்த்தை வரலம்பாங்கல்ல, அதே மாதிரி ஊர் கட்டுப்பாடு அப்படின்ற வார்த்தையே வரல. அந்த ஆட்டிடியூடு ஒட்டு மொத்தமும் நான் சொல்ற ஒரு புல்லட்டு பாண்டி வந்து நிற்கிறேன், உனக்கு அவ்வளவு திமுறா, நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா, கடையை காலி பண்ண, உன்னை அன்னைக்கே காலி பண்ண சொன்னா இல்லையா, ஏதோ கார்பரேஷன் கமிஷனர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்படித்தான் பேசுகிறேன். அது அவர் என்ன நினைச்சாப்புலன்னா, ஒரு கேவலம் தள்ளு வண்டி விற்கிறவங்க தானே, இவங்கள கூட நம்மளால மிரட்ட முடியலன்னா அப்புறம் நம்ம எதுக்கு இந்த கட்சியில உட்கார்ந்து இருக்கிறோம்? ஊப்பியில கொலையா பண்றாங்க, நாம என்ன கடையை தானே காலி பண்ண சொல்றோம், பண்ணிடுவோம், இதை ஒரு குட்டி ஊப்பியா மாத்தி காமிப்போம், ஏரியாவுக்குள்ள நாமளும் ஒரு ஆளுன்றதா நிரூபிப்போன்றதுக்கு இவங்க தான் வச்சிருக்காங்க. இவங்களை வச்சு அவர் வந்து பேர் வாங்குறதுக்காக முடிஞ்ச வரையும் அவர் பார்த்துருக்காப்புல. ஏற்கனவே கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு கடையை காலி பண்ண சொல்லியிருக்காப்புல. முன்னாடியே வந்து மிரட்டி இருக்காரு. அவங்க என்ன நினச்சிருக்காங்க, சரி ரைட்டு என்னென்னமோ வந்து கடைக்கு முன்னாடி நின்று கத்திட்டு கிடக்கு, இதுவும் கத்திக்கிட்டு போயிடுது அப்படின்னு நினச்சி விட்டாங்க. ஏற்கனவே இவருக்காக கடையையும் மாற்றிருக்காங்க, நல்லா தெரிஞ்சாங்க. அவர் சொன்னதுனால அந்த இடத்துல கடையை மாற்றிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாப்புல, கடையை மாற்றினா எனக்கு பத்தாது, கடையோட டிசைனையே நீ மாத்துற, இனிமே இந்த beef biryani அப்படின்லாம் நீ போடக்கூடாது, அதை நீ கடைக்கு முன்னாடி போர்டும் போடக்கூடாது, அண்டால பிரியாணியையும் போடக்கூடாது, நீ பீஃபையே என் வா என் வாயிலையோ காதுலையோ கண்ணுலையோ பீஃப்ன்ற வார்த்தை வரவே கூடாது, நான் இந்த ஏரியாவில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு அனுமதிக்க மாட்டேன், கடையை நீ தூக்குறேன்னு இருக்காங்க. அவருக்கு பிடிக்கல அப்படின்னு இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களை ஏதாவது கட்டி கையையும் காலையும் கட்டி கொண்டாந்து அவங்க பண்ண பீஃபை கொண்டாந்து வாயில் திணிச்சாங்களா என்ன? இல்லை மூக்குக்கு முன்னாடி நீட்டி நீட்டி காமிச்சாங்களா? போகிறப்ப வர்றப்ப எல்லாம் நீ கடையை கிராஸ் பண்ணுறப்ப எல்லாம் பிளேட்டில் தூக்கி போட்டு வச்சு கொண்டாந்து கொடுத்தாங்களா? என்ன பண்ணாங்க? இப்போ உனக்கு பிடிக்கலன்னா நீ ஏரியாவை காலி பண்ணிட்டு போயா சொல்லலாம்ல, அதை சொல்றதுல எதுவும் தப்பு கிடையாது. உனக்கு பிடிக்கலன்றதுக்காக ஒரு கடையை காலி பண்ண சொல்ற, அந்த கடைக்காரனுக்கு உன்னைய பிடிக்கல, beef சாப்பிடாதவனே நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லைப்பா அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் சொல்லிட்டானே என்னங்க பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? இதில் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அந்த கடை இருக்கிறதா இப்போதான் சொல்கிறாங்க. அதான் அந்த அது சுற்று வட்டாரத்தில். ஒருவேளை அந்த அம்மா மட்டும் அந்த கடையை அவனுக்குள்ள வேற எந்த கடையுமே இல்லை, வேற எந்த நான் வெஜிடேரியன் கடையுமே கிடையாது, அந்த அம்மா மட்டும்தான் அங்கனுக்குள்ள கடை போட்டிருக்குன்னா தாராளமாக அவங்க கேட்டதில் தப்பு இல்லை. ஏம்மா இதை தாண்டி அந்த பக்கம் தூக்கி போட்டுக்க, இந்த ஏரியாவுக்குள்ளே நீ போடாத, இது கோயிலுக்கு உண்டானது. அந்த பக்கம் சிக்கன் ரைஸை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் மீனை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கோழி கறியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் அதெல்லாம் வந்து புனித ஏண்டா மனுஷங்க தான் ஜாதி பார்க்குறாங்கன்னு பார்த்தா இப்போ கறியிலையுமே ஜாதி பார்க்க பார்க்குறாங்க சார். எவ்வளவு மண்டக்கண்ணா இல்லை, அப்படித்தானே தோணும். அதெல்லாம் அப்போ அதெல்லாம் வந்து வெஜிடேரியனில் சேர்த்துட்டீங்களா என்ன? டெய்லி போயிட்டு படப்பீங்களா என்ன சாமிக்கு? புரியலையே சார். சாமி அதை கறி விருந்து சாப்பிட்ற சாமியும் இருக்கு, கடா வெட்டு போடுற சாமி சாமி இருக்கு, சைவ சாமிகளும் இருக்குது. அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பழக்கம். அந்த அம்மா அப்பையும் சொல்லுது, ஐயா நான் கடையை காலி பண்றேன், நான் மாட்டேன் இல்லைன்னு சொல்லலை, கடையை நான் தாராளமாக காலி பண்றேன். ஆனா நான் கடையை காலி பண்ணணும்னா என்னைய மாதிரியே ஒருத்தன் வித்துக்கிட்டு இருக்கான் பாரு. ஏன் இது என் கறி அவன் கறியும் தான் வேற, ஆனா கறி தான் அவன் விற்கிறது, நான் வெஜிடேரியன் தான். அவனையும் காலி பண்ண சொல்லி நான் காலி பண்றேன். ஆனா அவர் என்ன சொல்றாப்புல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு மாட்டுக்கறி பிடிக்காது, எனக்கு கோழி கறி பிடிக்கும், மீன் கறி பிடிக்கும், எல்லா கறியும் பிடிக்கும், ஆனா மாட்டுக்கறியை நான் திங்க மாட்டேன். அதனால மாட்டுக்கறி மட்டும் என் கண்ணுல மாட்டவே கூடாது. நீ இட்லி வீ, இது வெஜ் பிரியாணி போடு, இல்லை வேற ஏதாச்சும் வந்து வெஜிடேரியன்ல போடு, சைவத்துல போடு. ஒன்னு யாரு வேணான்னு சொன்னா, யாரு வேணான்னு சொல்ல, அந்த அம்மா செஞ்சு வைக்கும். அண்டா அண்டாவை நீ வாங்கிட்டு போறியா? நீ வாங்கிட்டு போறியா? ஒரு நாளைக்கு இவ்வளவு வியாபாரம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கணக்கு வச்சிருக்கான். அந்த வியாபார காசு ஆகலைன்னா நீ கொடுத்துட்டு போவியா? எவன் என்ன வியாபாரம் பார்க்கணும், இதுக்கு முன்னாடி என்ன திங்கணும் தான் சார் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன வியாபாரம் பார்க்கணும், எந்த இடத்துல வச்சு வியாபாரம் பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. இப்போ இதை நம்ம சாதாரணமாக விட்டு போயிடலாம், ஏதோ சில்லற வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் இதை விட்டுட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வேற விதமாக இதெல்லாம் கொண்டு வந்து கடைசியில் பழைய எப்படியெல்லாம் அந்த இதை ஆக்குனாங்களோ அதை கொண்டாந்து இங்கே விட்டுருவாங்க. உண்மையிலே அப்படிதான் கொண்டாந்து விட்டுருவாங்க. இப்போ அவருக்கு பின்ன அவர் பண்ணது தப்புன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சு சப்போர்ட் பண்றவன் வேற, தெரியாம சப்போர்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. அதான் அவரு சரிம்மா நாங்க இருக்க எல்லாத்தையும் எடுக்கிறோம், இதை முழுசாவே நாங்க சைவமா மாத்துறோம், எங்க ஊர்ல இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நல்ல விஷயம். அப்ப சொல்லி எல்லாரும் காலி பண்றப்ப அவங்க காலி பண்ண மாட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் அது தப்பு, காலி பண்ண வைக்கணும் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒட்டு மொத்தமா ஊரு கூடி இந்த இடத்துல இந்த ஒட்டுமொத்த அசைவத்துக்கே நாங்க தடை போடுறோம் அப்படின்னா நியாயமான பேச்சு. ஆனா ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு போயிருக்காரு தெரியுமா அவரு. உண்மையிலேயே டல்லா இருந்த அந்த அக்காவோட கடையை ஹாட் ஸ்பாட்டா மாத்திட்டு போயிருக்காப்புல. இப்போ கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடி சைவ ஹோட்டல்ல அன்னபூர்ணி ஹோட்டல் தெரியும், அன்னபூர்ணா ஹோட்டல். இப்போ அசைவம் அப்படின்னா டப்புன்னு அத்தனை பேரும் ஞாபகம் வருது, அக்காவோட beef கடை தான் ஞாபகத்துக்கு வரும். உண்மையிலே அவர் நல்லது தான் பண்ணியிருக்காப்புல, பாவம் அவருக்கே தெரியாம அந்த நல்லதை அவர் பண்ணியிருக்கார். இப்போ அந்த அம்மா போயிட்டு கேஸ் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி வந்து என்னை வந்து மிரட்டுறாப்புல இந்த விஷயத்தை சொல்லி, அதாவது இந்த ஃபுட் பாலிடிக்ஸ் வச்சு என்னை வந்து மிரட்டுறாரு, உணவு பாகுபாடு, அதாவது மீனுன்னா ஒரு மரியாதை, கோழினா ஒரு மரியாதை, மாட்டுக்கறினா கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸை கொடுத்தா அவர் மேலே நாலு பிரிவில் வழக்கு வேற இருக்கு. இப்போ போட்டாங்க. ஆனால் அந்த வழக்கை போட்டதுக்கு அது எப்படிங்க நீங்கள் வழக்கை போடலாம்? அந்த அவர் போயிட்டு எவ்வளோ பக்குவமாக கேட்டிருக்காரு, கொஞ்சம் தூரம் தள்ளி வைங்கன்னு தானே கேட்டாரு, ஒரு மரியாதையை தானே கேட்டாரு, ஒரு வேண்டுகோளாக தானே கேட்டாரு. அந்த மனுஷனை போயிட்டு நீங்க எப்படி வழக்கு பதிவு பண்ணலாம்? இவ்வளோ அந்த மூஞ்சியை பாருங்க, மிரட்டுற மூஞ்சி மாதிரியா தெரியுது, அது பல பேர்ட்ட அடி வாங்கிட்டு வர அப்பாவி மூஞ்சி மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். உன்னைய இத்தோட முடிச்சுடுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு, எப்படி நீ என்னைய மீறி இந்த ஏரியாவில் கடை போடுற? இதுக்கு பேர் பக்குவமாக பேசுகிறதா சார்? இதுக்கு பேர் தான் கோயம்புத்தூரில் ரிக்வஸ்டா சார்? மரியாதைக்கு பேர் போன ஊருங்க கோயம்புத்தூர். அதாவது எதை வச்சு எப்படி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கலவரமாக கொண்டு வரலாம் அப்படின்னு எந்நேரமும் யூ அதான் அதை பார்த்துட்டு உனக்கு பிடிக்கலனா சார், ரோட்டில் ஆயிரம் விஷயம் நமக்கு பிடிக்காம போகும். உன்னைய கட்டாயப்படுத்தாத வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தப்பு கிடையாது. இப்போ ஒரு டாஸ்மாக்கை திறந்துருக்காங்க, கோயில் பக்கத்தில் டாஸ்மாக் இருக்குது, தப்பு. கோயில் பக்கத்தில் பீடி சிகரெட்டு இந்த சட்டவிரோத செயல்கள் நடக்குது, தப்பு. இது ஹோட்டல் தானே சார். இப்போ அவன் பீஃப்னு சொல்லிட்டு beef இல்லாமல் வெள்ளாட்டுக்கறியை போட்டானோ இல்லை இது செம்மறி ஆட்டுக்கறியை போட்டாலும் தப்பு. இல்லை செம்மறி ஆட்டுக்கறியை போட்டுட்டு வெள்ளாட்டுக்கறியை போட்டுட்டு இது பீஃப்னாலும் தப்பு. அவன் பீஃப்னு போட்டு பீஃபை தானே விற்கிறான், வேற எதுவும் போதைப் பொருள் விற்கலையே. கோயிலுக்கு வெளியில எங்களோட சுத்தம் கட்டு போச்சுன்றீங்களா, கோயிலுக்கு உள்ள என்னென்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்க. வயிற்று பொழப்புக்கு ஒருத்தன் ஒரு வேலையை பார்த்தா அவன் வயிற்றுல அடிக்கிறத ஒரு வேலையை வச்சிருக்க, அவனை அடிச்சுதான் நீங்க ஊருக்குள்ள பெரிய ஆளாகணுமா என்ன? அவங்கள அடிச்சுதான் ஊரு. இப்போ அந்த அம்மா இதுக்கு முன்னாடி யாரும் சப்போர்ட் இல்லாம இருந்திருந்திருக்கலாம். ஆனா அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு நினப்பு, இதையும் விட்டுட்டு போயிட்டா என் குடும்பம் நடுத்தருவில் நிற்கும், நான் விட மாட்டேன். அந்த அம்மா அழகா சொல்லிட்டு போறாங்க, பத்து பேரை கூட்டிட்டு வந்து மிரட்டி கடையை காலி பண்ணி முடியும்னு சொல்றாப்புல சார். இதனால எனக்கு வியாபாரம் படுத்துருச்சு, எனக்கு நட்ட, நானே கடனை வாங்கி, அதாவது இந்த மாதிரி தள்ளு வண்டியில போறவங்க சின்ன சின்ன கடைக்காரங்க இவங்கெல்லாம் வந்து கடன் வாங்கி கந்து வட்டி வாங்கி டெய்லி வட்டி கட்டுற பொழப்பெல்லாம் இருக்குது. அது கொடுக்கலன்னா அடுத்த நாள் அவன் என்ன பேசுவான்றது தெரியாது. இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பொழப்ப கெடுக்கிறதுல அப்படி என்ன உங்களுக்கு ஒரு சந்தோஷம்? அவன் என்ன விற்கணும், என்ன வாங்கணும், என்ன வியாபாரம் பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு யார்? நீங்க முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, அமைச்சரா, எம்எல்ஏவா, அட இளவு கவுன்சிலரா, யார் நீ?
யாரும் கேட்குற, அதாவது கலெக்டரு கமிஷனரு அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையில தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வகையான தொழில் தான். beef தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது வந்து சட்டம் போட்டிருக்காங்களா என்ன? சொல்லுங்க சார், யாராச்சும் ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா? பைத்தியக்காரத்தனமா, இதுக்கு பேர்லாம் பைத்தியக்காரத்தனம். உண்மையிலேயே நம்மளாம் மனுஷங்க, அதுலேயும் வந்து பெரிய மனுஷங்கன்னு சொல்லி வேட்டி சட்டையோட வெளியில தெரிஞ்சிட்டு இருக்க வெக்க பண்ணதுக்கெல்லாம் கேவலம். இதுக்கு இப்ப அசிங்க யாருக்குன்னு நினைக்கிறிய? உண்மையிலே அந்த இடத்துல விட்டுருந்தா அவங்க மாட்டுக்கு ஏதோ ஒன்றும் தெரியாம இருட்டுக்குள்ள ஒரு வியாபாரத்தை பண்ணிவிட்டு ஏதோ அன்னன்னைக்கு பொழப்ப நடத்திட்டு போயிருப்பாங்க. ஒரு கடையோட போயிருக்கான். இன்னைக்கு அந்நியம் பண்ணதுல கோயம்புத்தூர்ல மூளைக்கு மூளை கடை வரப்போகுது. இப்போ அதான் நடக்க போகுது. என்ன பண்ண போறிய? சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சூர்ன்றது இதுதான், வேற எதுவும் கிடையாது. அவங்க மாடு அவங்க வேலையை பார்த்துட்டு சார் எவ்வளோ பேருக்கு அந்த இடத்துல அந்த கடை இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் விளம்பரப்படுத்தாம டெய்லி வர்ற கஸ்டமரு, அந்த டெய்லி வர்ற கஸ்டமர் தான். அந்த கஸ்டமரும் நான் இதை beef தான் சாப்பிட்றேன்னு நினச்சி தான் சாப்பிட்டு போகிறான். அவன் ஒன்று வேற ஏதோ ஒரு இதை வந்து நம்ம இது பிரசாதம், கோவில் பிரசாதம்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து அவன் சாப்பிட்டு போகலை. அவனுக்கு உண்டானது அது, எல்லாருக்கும் பொதுவானதான். நம்ம சார் இதுல எல்லாம் பிரிவினை பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா சார்? யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ தூரம் ஒரு ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஃபேமிலியை அவங்க அந்த அந்த தொழிலை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தொழிலில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றது தெரியும். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது சார். எல்லா பிரச்சனையும் நீங்கள் சரி பண்ணிட்டு போயிட முடியாது. இப்போ நீங்கள் போட்டிருக்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை எனக்கு பிடிக்கல, அவுத்து போட்டு அப்படியே போ அப்படின்னு சொன்னால் நீங்கள் போவீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால நீங்கள் போட்டியே, யார் சொன்னாலும் அதை நீங்கள் கழட்ட மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தனுக்கும். உங்களை வந்து யாரும் அங்கே அங்கே வந்து உள்ளே திணிக்கலை, பண்ணலை, செய்யலை. உனக்கு பிடிக்கலன்னா நீ வீட்டை விட்டு வெளில வராத, உங்களை யார் வெளில வர சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க சார். வேற எதுவும் இல்லை. மற்றபடி இதை ஒரு பிரச்சனையாக வச்சு வெளியில் எல்லா பிரச்சனையும் கோயம்புத்தூரில் தான் சார் வருது. இருக்கிற எல்லா பிரச்சனையும் கோயம்புத்தூரில் தான் வருது. என்ன பண்ண காத்து கிடக்குறாங்கன்னு தெரியல. இன்னும் நிறைய செய்வாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருப்போம். ஆ நன்றி.